Hello everyone, welcome to SV Fashion. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு bangles கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து ஐம்பொன் bangles and one gram forming AD stone வச்ச bangles, அந்த கலெக்ஷன்ஸ் மொத்தமே உங்களுக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் வந்து என்னென்னு பார்த்துடலாங்களா? ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான அந்த காப்பு தான் வந்து இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் அண்ட் நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் லைக் நம்பருமே மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த பியூட்டிஃபுல்லான காப்பு வந்து உங்களுக்கு கிவ் அவே கிஃப்டாக வந்து சேரும். நீங்களும் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு கலெக்ஷன் வந்து ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 150 வரும். ஸோ வந்து ஒரு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு ஃபார்மிங் bangles இது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் நம்பர் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. So next collection one by one நம்ம பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிள்ஸில் வந்து 4 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் 2 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 bangles வந்து பார்த்தீங்கன்னா 550 வரும். ஸோ நீங்கள் 2 பேங்கிளாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 300 வரும். இந்த மாதிரியான ஃபார்மிங் மாடலாக உங்களுக்கு லுக் லைக் gold collection மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் அந்தளவுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். ப்ரைஸ் வந்து 2 பீஸ் வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அதே 4 பீஸாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு காண்டாக்ட் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. 4 பீஸ்னால் 550 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து லுக் லைக் gold collection மாதிரியே இருக்கும். அப்படியே உங்களுக்கு வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸோ நடுவில் வந்து உங்களுக்கு கண்ணாடி bangles அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த சிங்கிள் bangles கூட நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் வந்து சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸுமே இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் இதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோனில். ஸோ ஏடி ஸ்டோன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டி இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு சுற்றிலுமே ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. நடுவில் க்ரீன் அண்ட் பிங்க் ஸ்டோனில் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிட்டு இருக்க சைஸ் வந்து 2 6 வரும். இந்த சைஸில் வந்து என்ன நான் சைஸ் காமிக்கிறேனோ அது மட்டும் வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 450 வரும். ஸோ இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 வரும். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீஸ் 450னா உங்களுக்கு 900 வருது. ஸோ இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸில் 700 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 2 bangles அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸோ அந்தளவுக்கு லுக் லைக் வந்து உங்களுக்கு யாருமே வந்து அந்தளவுக்கு gold collection மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும் இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா. ஸோ ப்ரைஸ் வந்து 700 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நீங்கள் இதை வந்து சிங்கிளாக வேணாலும் எடுத்துக்கலாம், டபுளாக வேணாலும் எடுத்துக்கலாம். 700 today offer price. So இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாதீங்க. நீங்களாம் வந்து தீபாவளிக்கு இதெல்லாம் வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு look like gold collection. 700 plus shipping. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே உங்களுக்கு ஃபார்மிங்கில் காமிச்சிடுறேன். சைஸ் வந்து 2 6 வரும். பாருங்கள், இதெல்லாம் வந்து தங்கமே தோற்று போகிற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சேம் அதே தான் உங்களுக்கு 4 பீஸ் வந்து 550 வரும். ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா 300 வரும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 550 plus shipping. Size வந்து 2 6. இது 2 6இல் உங்களுக்கு யாராவது தேவைப்படுதுன்னா இதை புக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஸோ எது வேணுமோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 210. 210இல் சேம் அதே கலெக்ஷன்ஸில் சேம் அதே தான் 550 வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. 4 பீஸ் 550. மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோன்ஸில் பார்த்துலாங்களா? ஸோ ஏடி ஸ்டோன்ஸில் சைஸ் வந்து 2 4. இது ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஸோ இதோட வந்து 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 540 வரும். ரெண்டு பீஸே எடுத்திங்கன்னா 540 வரும். இந்த மாதிரி க்ரீன் அண்ட் பிங்க் ஸ்டோனில் நடுவில் உங்களுக்கு ஃபுல்லி வந்து எனாமல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த கீரை ஃபினிஷிங் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. 2 bangles 540 வரும். ஸோ இதே வந்து நீங்கள் 4 பேங்கிள்ஸாக எடுத்தீங்க அப்படின்னா 1080 வரும். ஆஃபரில் வந்து உங்களுக்கு 900, 4 பீஸ் 900, சாரி 850 கூட தரேன் நான். 850, 4 பீஸ் வந்து 850. இந்த அளவுக்கு ஆஃபர் வந்து வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து புக்கிங் வந்து டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேறு எங்கே போனாலும் இந்த ஆஃபர் கிடைக்காது. 850 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர்லாம் வந்து அப்புறம் எங்கேயும் கிடைக்காது. நீங்கள் டக்கு டக்குன்னு புக்கிங் எடுத்துக்கலாம். 4 பீஸ் 850. இதே வந்து நீங்கள் 2 பீஸ் எடுத்திங்கன்னா 540 வரும். ஸோ வேணுன்றவங்க எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 2 4. 2 4இல் 2 பீஸ் செட்டு வந்து பார்த்திங்கன்னா 840 வரும்.
இதெல்லாம் வாவ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு சாரீ வேர் பண்ணி ஒரு சிங்கிள் பேங்கிள் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னால் 840, today offer price 700. So அம்மா பக்காவான கலெக்ஷன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் வந்து 700 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. Just 700 plus shipping. So next collection same இதில் நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் அதே உங்களுக்கு 2 பீஸ் வந்து 300 வரும். 4 பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். என்ன சைஸ் வேணுமோ அதில் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ தெரியுதுங்களா? 550 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் இதை வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்து அப்படியே காமிச்சிடுறேன். ஸோ இதில் வந்து 2 8 இதுலேயுமே எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 2 பீஸ் 400. சூப்பரான கலெக்ஷன். நானும் அதே பேங்கிள் தான் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதே பேங்கிள் தான் வியர் பண்ணியிருக்கேன். 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 வரும். ஸோ அதே வந்து நீங்கள் 4 பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 650, வெறும் 650 ரூபா. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதனால் வந்து ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐம்பொன் பேங்கிள் இது அப்படியே வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இதெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங். 2 பீஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 400 வரும். ஸோ நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்லேயுமே அதே உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிருப்பேன். அண்ட் வந்து 2 4 சைஸு நான் காமிக்கிற சைஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். 2 4ல் 2 பீஸ் வந்து 480, 2 பீஸ் 480. 2 பீஸ் எடுத்திங்கன்னா 480. இதெல்லாம் வந்து சிங்கிள் பேங்கிள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கைக்கு போதான்னு தெரில, ஸோ போகாது. 2 பீஸ் வந்து 480. ஸோ இதே 4 பீஸ் எடுத்திங்க அப்படின்னா பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஃபுல்லாக உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் அண்ட் வந்து பிங்க் ஸ்டோனில் மிக்சடில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து 2 பீஸ் வந்து 480, 4 piece offer price 700, 700 plus shipping. So வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 700 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காதுன்ற மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ புக்கிங் வந்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்க சொல்லி கண்ணை பறிக்குது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸு.
ஸோ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச கலெக்ஷன்ஸில் எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் 2 6ல் 480, ஒன் பீஸ் 480. ரொம்ப திக்காக இருக்கும் இது. ஃபுல்லி உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவர் பேட்டர்னில் ஃபுல்லி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் ஜிகு ஜிகுன்னு மின்னுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பக்காவாக இருக்கும் குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னும் இந்த கலெக்ஷனு. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் 480 அண்ட் வந்து ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 700, 2 பீஸ் 700. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா? கலெக்ஷன் கிட்ட காமிக்கிறேன். அப்படியே ஜிகு ஜிகுன்னு மின்னுது அந்த மாதிரி கலெக்ஷன் இதெல்லாம். 2 piece 700, just 700. So வந்து டக்குன்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னா கூட நீங்கள் வந்து இப்போ ரெண்டு பீஸாக ஃபோர் பீஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இதெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லா சைஸஸுமே இருக்குது. இன்னுமே ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் காமிச்சிடலாங்களா? 2 பீஸ் 100, ரெண்டு பீஸ் வெறும் 100. இதே ஃபோர் பீஸ் எடுத்திங்கன்னா 250, sorry 100, 200, 150, 4 piece 150. சூப்பரான கலெக்ஷன். இதுலேயும் 24, 26, 28 sizes available. 4 piece just 150. வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சூப்பரான கலெக்ஷன், வெரி ஷைனிங் மெட்டீரியல், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோனில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து 2 பீஸ் வந்து 450. டுடே ஆஃபர் ப்ரைஸ் வந்து என்ன கொடுத்துடலாம்? 350, ஜஸ்ட் 350. 350 ரூபாய்க்கு இவ்வளோ க்யூட்டான bangles. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் புக்கிங் போட்டுக்காங்க. ஜஸ்ட்டு வந்து 450, just 300, 300 plus shipping. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. Just 300, 2 bangles. Size வந்து 2 4. இப்போ என்கிட்ட இருக்க சைஸஸ் மட்டும் கேளுங்க, நான் காமிக்கிறதுல இதில் 2 4 மட்டும்தான் இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் அதுலேயே இன்னொரு கலெக்ஷன் 2 பீஸ் 400. அனதர் இன்னொரு கலெக்ஷன் சேம் அதுலேயே ஃப்ளவர் பேட்டர்னில் சூப்பரான collection 400, offer price 300. Offer price வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். 2 பீஸ் வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயுமே வந்து உங்களுக்கு எந்த பிசுறு எதுவுமே இல்லாமல் அந்தளவுக்கு ஃபினிஷிங் வந்து கோல்ட் ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
Look like gold collections தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 300 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் 228, 28இல் டூ பீஸ் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து 150, 150 plus shipping. Two piece இருக்குது. ஜஸ்ட் வந்து 150 plus shipping, 28. Size mention பண்ணிக்கோங்க. நான் என்ன காமிக்கிறேனோ அது மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. 150 ப்ளஸ் ஷிப்பிங், ரெண்டு பீஸு. ஸோ புக் பண்ணிக்கலாம். இன்னும் கலெக்ஷன்ஸுமே நிறைய அவைலபிலிட்டி இருக்குது. சைஸும் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது. ஸோ இந்த 300ன்றது ரெண்டு பீஸோட ரேட்டு போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றது அதில் ஆஃபரில் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த டிசைன்ஸ் எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் வந்து வேறு லெவலில் எடுத்துகிட்டு வரலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கிவ்அவே கிஃப்ட்டுக்குமே வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோடு உங்களை சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you, bye.